சரணபவ நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்லட்சுமியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகிறது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியதுதான் நீங்க செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபரங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுதி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் விசாக நட்சத்திரத்தின் சிறப்பு பலன்களை காணப்படுக்கிறோம் விசாக நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வந்து வளலாகிய முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் அக்னியில் தோன்றி பொய்கையில் பிறப்படுத்து அப்படின்னு சொல்லலாம் அழகாக ஏன்னா அவர் விசாக நட்சத்திர தன்று தோன்றி அவர் போகையில் கார்த்திகை பெண்கள் வந்து அவரை வளர்க்குறாங்க அதனால தான் கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் அந்த சிறப்பு இந்த விசாகம் மிக சிறப்பான நட்சத்திரம் இது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் வந்து சுக்கரனுடைய வீட்டிலும் துலாமிலும் நான்காம் பாதம் நம்மளுடைய போராளியான செவ்வாய வீடு விருச்சக வீட்டிலே இருக்குது இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப அழகான கண்களை உடையவர்கள் கவர்ச்சியான தோற்றம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மொழிகளையே கற்றுக் கொடுப்பது அவங்களுக்கு ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷன் அப்படி எடுத்துக்கொள்ளலாம் இவங்களுக்கு வந்து அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவர்கள் இவர்களை சுற்றி வந்து ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும் நண்பர்கள் வட்டாரே இவங்களுக்கு ரொம்ப பெருசு அதனால வந்து இது இவங்க அவருடைய பேச்சிலேயே வந்து அனைவரையும் கவரக்கூடியவர்கள் இனிமையாக பேசுபவர்கள் அப்படின்னு சொல்லலாம் தானம் தர்மம் செய்வதெல்லாம் இவங்களுக்கு அதிகப்படியான ஆர்வம் இருக்கும் அது மட்டும் இல்லை இவங்க ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் வந்து பார்க்க மாட்டாங்க எல்லாரையும் வந்து சம்மாக பாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பாங்க குருவோட நட்சத்திரம் இல்லையா விசாகம் வந்து நட்சத்திர அதிபதி குரு அப்போ எப்படி இருப்பாங்க குருன்னாலே அடுத்தவருக்கு வழிகாட்டி முன்னோடி அப்படின்னு சொல்லலாம் இவங்க எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சோம்பேறி தனத்தை குறைத்து கொள்ளணும் இவங்க பார்க்குறதையெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க அதனால் இவங்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் உடல்நிலையிலையும் கவனம் தேவை அப்படின்னு நமக்கு வந்து சொல்கிற இங்கே இவங்க பழமையை வந்து விரும்ப மாட்டாங்க புதுமையான நாகரிகத்தை நோக்கி தான் ஓடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் எல்லாரையும் வந்து சமமாக பாதிக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு யாருன்னா பிடிச்சிச்சின்னா அவங்க தலைமையை தூக்கி வச்சு அந்தளவுக்கு கொண்டாடுவாங்க எல்லாரும் ஈக்குவல்னா கூட அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா கிட்ட கொஞ்சம் கேரிங் கொஞ்சம் அதிகமாக காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக இருக்கும் கோபம் இருந்தால் கூட அந்த குணம் அதிகமாக இருக்கும் யாருக்கானா ஏதாவது உதவின்னா உடனே களமிறங்கி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து எப்படி வந்து ஒரு கஷ்டப்பட்டாலும் ஒரு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவங்க எதனா ஒரு கொள்கை எடுத்துட்டாங்கன்னா அந்த கொள்கையிலேருந்து அவங்க வந்து முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க அதுலேருந்து வெளியே வரமாட்டாங்க இவங்களுக்கு வந்து பொய் பேசுறது வந்து ரொம்ப பிடிக்காது அதே போல் மற்றவங்க அந்த மாதிரி நேர்மையாக இருக்கணும்னு வந்து நினைப்பாங்க அது மட்டும் இல்லை இவங்க வந்து தன்னை விட வயது மூத்தவங்கக்கிட்ட வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் அது கூட திருமணம் கூட அவங்க வந்து அவங்களோட மூத்த பெண்களையே வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப எதிரியுமே ஒரு குழப்பம் இருக்கும் இவங்களுக்கு வந்து அந்த இள வயதில்லாம் கொஞ்சம் சரியாக எடுத்துகிட்டு வந்தோம் நண்பர்கள் கூட்டம் இந்த கே கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துகிட்டு வரணும் ஏன்னா இவங்க மற்றவங்கள்லாம் மூல செலவு செய்வாங்க இந்த திறமையை வந்து இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்நாளில் சிறப்பாக வரலாம் அது மட்டும் இல்லை இவங்க வந்து பார்க்குறதெல்லாம் படிக்கணும் எதை பார்க்குறாங்களோ அதை கற்றுக்கணும் நான் தொல்லா செஞ்சுருவேன் அப்படின்னு இவங்களுக்கு அந்த ஒரு என்ன நம்ம முடிவெடுக்கணுன்ற ஒரு தெளிவு இருக்காது ஏன் இவங்களுக்கு இப்படிலாம் ஒரு இல்லாமல் இருக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு காரியத்தடை ஒரு தொழில் தடை அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலானவருக்கு வந்து நிறைய தடைகள் இருக்கும் ஒரு தொழிலும் சரியாமையாது ஒரு பொருளாதார தடை ஒரு சுபமான நிகழ்வு நடக்கிறது கூட ஒரு தடை தாமதம்லாம் ஏற்படும் இது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது ராகுவின் கர்ம பதிவு இவங்களுக்கு இருக்குது ராகுவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் ஏமா அப்படி வருது இந்த ராகுனாலே நம்ம முன்னோர்கள் உறவுகள் தான் அப்போ தந்தை வழி உறவுகளில் இருக்க முன்னோர்களுக்கு நம்ம சரியாக ஒரு தர்ப்பணம் கொடுக்காதது அந்த முன்னோர்களுக்கு வந்து நம்ம சரியாக வழிபடாமல் அந்த முன்னோர்களை வந்து இறக்க இந்த பித்திரு குறைபாடே என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க சரியாக இறக்கம் தருவாயில் நம்ம அவங்கள கவனித்து கொள்ளாது தான் அந்த திதி தர்மணம் வந்து நம்ம ஒரு பழமொழியே இருக்குது இருக்கும்போது வந்து செய்ய மாட்டாங்க செத்த பிறகு செவத்துக்கு வச்சு அழுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கே இருக்குது சொல்வளுக்கு அதனால் போதே தாய் தந்தையாரெல்லாம் நல்லவங்க கெட்டவங்களாம் பார்க்கக்கூடாது அவங்களுக்கு நம்மளால் என்ன உதவி முடியுமோ இறுதி காலம் வரை அவங்கள வந்து கண்கலங்காமல் பார்த்துக்கொள்வது தான் நம்ம பிள்ளைகளுடைய கடமை பெற்றவர்களும் வந்து பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டு வராங்க அவங்க வந்து நம்ம மேலே ஒரு கோபமாக ஒரு சில நேரங்களில் நடந்து கொண்டாலும் அதையெல்லாம் மறந்து அவங்களுக்குரிய கடமைகளை செய்யும்பொழுது தான் இந்த பித்ரு தோஷம் இதெல்லாமே வராது இந்த ராகுடைய தோஷமே முன்னோர்களுக்கு சரியாக தர்ப்பணம் கொடுக்காது இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு துர்மரணம் ஒரு எதிர்பாராத நேரத்தில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க அதே போல் ஒரு தற்கொலைக்கான ஒரு முயற்சி செஞ்சவங்களாம் இவங்க குடும்பத்தில் அதிகமாக இருப்பாங்க அதே போல் ஒரு ஆயுள் குறைபாடு ஒரு அற்ப ஆயுள் உள்ளவங்களாம் இவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இப்போ தர்ப்பணம்னு சொல்லும்போது இப்போ இந்த பிரச்சனை எப்படி பார்க்கும் நம்ம தர்ப்பணம் இனிமேல் முறையாக கொடுத்துட்டு வரணும் இப்போ தர்ப்பணம் வந்து நம்ம அப்பாவுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு கிடையாது நம்ம அம்மாவுக்கு தான் கொடுக்குறோன்னு கிடையாது நம்ம வழியில் நம்ம வம்சாவில் யாருக்கு பிள்ளைகளா இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்பா கூட பிறந்தவங்களுக்கும் கொடுக்கணும் யாருக்காவது வாரிசு இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும் ஒரு பிறந்த குழந்தைங்க இறந்துடுது அவங்களுக்கும் வந்து முறையாக கொடுத்துடணும் அதே போல் திருமணமான வயதில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து நம்ம சரியாக கொடுக்கணும் அது மட்டும் இல்லை இவங்க வந்து குறுக்கு வழியில் வந்து சீக்கிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னு பார்ப்பாங்க ஏன்னா ராகுன்னாலே வந்து ஒரு பிரம்மாண்டம் ஒரு அதிகப்படியான ஆசையை தூண்டுறது ஒரு எல்லாமே அதிகப்படியாக அதுவும் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கும்போது தவறான வழிக்கு சென்றுடக்கூடாது அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்க எப்படி இருந்தாலும் இவங்க பூரீகத்தை விட்டு இந்த கிரகம் வந்து வெளியே போயிடும் ஒரு தொழில் ஒரு தொழிலுக்காக போறதோ இல்லை ஒரு குடும்ப பிரச்சனைக்காக அங்க வந்து பிரிஞ்சுட்டு போயிறதோ அதையும் வந்து இந்த ராக வந்து நடத்தி வைக்கிறார் குடும்பத்தை விட்டு வெளியில் சென்று வாழக்கூடிய ஒரு பரதேச வாழ்க்கையை வந்து இந்த ராக குடுத்துருது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை ஒரு குடும்பத்தில் வந்து நீண்ட நாட்களாக வந்து எதுவுமே ஒரு சிறப்பாக நடைபெடலை ஒரு தொழில் ஒரு திருமணம் ஒரு குடும்ப பிரச்சனை ஒரு ஒருத்தவங்க வந்து சுகக்குறைவு இதெல்லாம் இருக்கிறதுலாம் இந்த பித்திருக்காரியம் சரியாக செய்யாமல் இருக்கிறது தான் இந்த பித்திருக்கள் வழிபாடை சரியாக செய்யும்போது அந்த குடும்பத்தில் எல்லா சுபநிலைகளும் சரி சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லை இவங்களுக்கு வந்து உறவுகள் சொந்தங்கள் மூலம் நிறைய தர்ம சங்கடங்கள் அதனால வந்து ஒரு மன அழுத்தம் ஏற்படக்கூடியது இதெல்லாமே இருக்கும் இவங்களுக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது இதையெல்லாமே இந்த ராகுடைய தோஷம் வந்து குறிக்கும்னு சொல்லலாம் சமூகத்தில் பல பரிய மனிதர்கள்லாம் இவங்களுக்கு பழக்கமாவாங்க அதன் மூலம் இவங்க வந்து பேர்ப்புகள் அடையிறது வந்து அதிகம் காண எந்த ஒரு விஷயம் வந்து இவங்க கிடைச்சாலும் அடைஞ்சாலும் இவங்க திருப்தி இருக்காது இன்னும் வந்து நம்ம மேலே பெறணும் அதில் வந்து நமக்கு நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்லாம் செய்யக்கூடாது அந்த காரகங்கள்லாம் இவங்களுக்கு ராகு சிறப்பாக இருந்தால் பரவாயில்ல ராகு சிறப்பில்லாத பட்சத்தில் அது ராகு சம்பந்தமான இதில் வந்து இவங்க பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் சொல்லலாம் இவங்க பெரும்பாலும் வந்து அனிமேஷன் கிராஃபிக் டிரான்ஸ்போர்ட் ஆர்மி போலீஸ் நேவியில் இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட தொழில் டிரைவர் ஏன்னா ராகுனாலே பெரிய கனரக வாகனங்கள் இதுவே வந்து இப்போ வீடுகளோட சம்பந்தப்படும் நம்ம ஆர்மி நேவி ஒரு பெரிய கனரக வாகனங்கள் இயக்கிறது இந்த மாதிரி வந்துடும் இதே சுக்கரனோட வீடுகள்னு வரும்போது இது கலைநயம் வைக்க வீடு அப்போ அவங்களுக்கு அனிமேஷன் அந்த மாதிரி சாஃப்ட்வேர் லைனு டீச்சிங்கு யோகா மாஸ்டர் அப்படின்னு இவங்க அனைத்துலேயுமே வந்து ஒரு கலைநயம் மிக்க இதில் வந்து இவங்க போய் சேர்ந்துடுறாங்க அதே போல் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விளையாட்டுகள்லாம் விளையாடக்கூடாது விளையாடினாங்கன்னா அதில் போ பொருளாதார இழப்பு ஏமாற்றம் பிரச்சனை தான் உண்டாகும் அதுலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்க பில்லி சூன்யம் ஏவல் மாந்திரிகம் அதெல்லாம் நாட்டை இருக்கும் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம் மற்றபடி அதை நெகட்டிவாக யூஸ் பண்ணக்கூடாது நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அவை அனைத்துமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து பொய் பேசுவது வந்து சுத்தமாக பிடிக்காது மற்றவர்களும் வந்து உண்மையாகவும் இருக்கணும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அது மட்டும் இல்லை இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் அதாவது தொழில் செய்கிற இடங்கள்லையும் சரி வீட்லேயும் சரி ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துட்டா அதை வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக ஆப்டாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும் இவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு திறமை இருக்கும் ஏற்கனவே இவங்களுக்கு கம்ப்யூட்ரு மூலம்னு சொல்லியிருக்கோம் கல்வி கற்கறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும் எப்போ வேணாலும் கடைசி காலம் வரைக்கும் படிக்கணுன்ற படிக்கணும்னு நினப்பாங்க படி பக்கவும் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களில் வேலை தான் ரொம்ப விரும்புகிறாங்க சொந்தமாக தொழில் செய்கிறத வந்து இவங்க விரும்ப மாட்டாங்க அது மட்டும் இல்லை இவங்க பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசு துறை தனியார் துறையாக இருந்தால் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறாங்க அதே போல் புகைப்படைத்துறை ஃபேஷன் டெக்னாலஜி விளம்பரத்துறை விளம்பர மாடலிங் மாடலிங்லேயும் ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்க அரசியல்வாதிகளில் அரசியல்வாதிகளாக கூட இருக்கிறாங்க அரசியல்லையும் புகழ் பெட்றவங்க இவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முப்படையில் எந்த பிரிவில் வேணாலும் இவங்க சேர்ந்து அதுலேயும் களமிறங்கி நல்லா சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் ஒரு சிலருக்கு வந்து தாமத திருமணம் நடக்குது ஏற்கனவே வந்து இவங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த தாமத திருமணம்லாம் இவங்களுக்கு வந்து இது பண்ணால் இவங்களோட வயதில் மூத்தவங்க கல்யாணம் பண்ணும்போது அந்த க கல்யாணம் வந்து அதுக்கு ஒரு பரிகாரமாகவே ஆகிடும் ஏன்னா இவங்களுடைய ஈர்ப்பு அந்த மாதிரி தான் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்க மாட்டாங்க இவங்க அதை வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள் குரு இல்லையா ஏதோ அந்த மூணு நட்சத்திரமும் எங்கே இருக்கும் துளாராசியில் இருக்கும் அது வந்து அந்த மூணு என்ன பண்ணால் முதல் சீர்த்துக்க நல்லது கெட்டது எது அது நம்மளுக்கு எது ஆப்ட் ஆகும் அப்படின்னு சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் எவ்வளோ பெரிய இழப்பு பேட்டா இழப்பு ஏற்பட்டாலும் ஒரு நஷ்டம் ஏற்பட்டால் கூட அந்த இடத்துல வந்து சோர்ந்து போயிட மாட்டாங்க இந்த நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டலாம் அப்படின்னு திருப்பி வந்து ஆலோசனை செய்து அதில் வந்து ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு காரியத்தை வந்து சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதில் வந்து எந்த வழியில் போனால் எப்படி அதை சாதிக்கலாம் அதே போல் பெரிய பெரிய ஆன்மீக குருமார்களுடைய நாட்டம் அவர்களுடைய அவர்களை பின்பற்றுறதுலாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் இவங்க குருவை பற்றி பேசும்பொழுதோ குருவை நாடி செல்லும் பொழுதோ குருவை வழிபடும் பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து சிறப்பாக வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கான் பார்க்கறதெல்லாம் வந்து இவங்க சாப்பிடணும்னு நினைப்பாங்கன்னு உடல் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் ஏற்கனவே இந்த குடும்பத்தில் வந்து கேன்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படக்கூடும் சொல்லலாம் ராகுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால அதனால அந்த கேன்சர் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒண்ணுமே இல்லைன்னு போனா கூட ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து இந்த ஸ்கேன் எக்ஸ்ரேக்கெலாம் கட்டுப்படாது அதுக்கப்புறம் இது பெருசாக ஆன பிறகு தான் நம்மளுக்கு அது கேன்சர்னே வெளியே தெரியும் அதனால் கருஞ்சீரகத்தை வந்து கொதிக்க வைத்து அதை கஷாயமாக்கி குடிச்சிட்டு வரணும் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அப்போ இந்த கேன்சர் இருந்து இவங்க தவிர்க்கலாம் அதுக்கு அது ஒரு பரிகாரமே அது மட்டும் இல்லாமல் இவங்க உடற்பயிற்சி யோகா இதெல்லாம் செய்து கொண்டு வரும்போது இந்த மன அழுத்தத்திலாம் பாதிக்கப்படுவாங்க அதெல்லாம் வந்து இவங்க கடந்து வந்துடலாம் ஏன்னா இவங்களுக்கு முதல்ல குருதசா முடித்த உடனே அடுத்தது சனி அதெல்லாம் இந்த சனி தசாலெலாம் இவங்க வந்து நடுத்தர வயதை க அதாவது வாலிப வயதை கடந்து வரணும் அந்த காலங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும்னு சொல்லலாம் இவங்க என்ன மாதிரியான பெரும்பாலான உடல் உபாதையில் பாதிக்கப்படுறாங்கன்னா சுவாச பிரச்சனை இவங்களுக்கு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் அதிகப்படியாக பாதிக்கிறாங்க மண்ணீரல் பிரச்சனை அதே போல் வீசிங்கு கேன்சர் அதே போல் அல்சர் கட்டிகள் அதே போல் அடிவயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு டோட்டலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் அதே போல் ஃபைல்ஸு யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் உடல் உபாதையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்தோட மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெண் புலி பறவை பார்த்தீங்கன்னா செங்குருவி மரம் பார்த்தீங்கன்னா மரம் அதிதேவதை வந்து இந்திரன் தேவதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குமரன் தெய்வம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எப்போ எப்போ வேண்டுமானாலும் எந்நேரமும் சிவாய நமக ஓம் நம சிவாயா அப்படின்னு இவங்க சொல்லி கொண்டே வரும்பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து பலவிதமான நன்மைகளையும் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவங்க வந்து பித்திரு காரியங்களை முறையா செய்யணும் வீட்டில் வந்து வருடம் ஒரு முறை நீங்க மற்ற நேரங்கள்ல தர்ப்பணம் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் வருட திதியில வீட்ல நீங்க அந்த ஹோமம் செய்து அந்த மந்திரங்கள் ஒழிக்க செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு அனைத்துமே வந்து சிறப்பா வித தடைகளையும் நீக்கி உங்களுக்கு அது பாசிட்டிவா வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் விசாக நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுதியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே குரு தசா தான் குருதசா வந்து பதினாறு வருடம் இது நாலு பாகம் இருக்குது இல்லையா ஒரு சிலருக்கு வந்து பத்து வயசுலேயே அந்த குருதசா முடிஞ்சிடும் அப்போ இந்த குரு சிறப்பாக இருக்கும்பொழுது பெற்றோரின் ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கிறது நல்லா படிக்கிறது ஏற்கனவே உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் மூலம்னு சொல்லியிருக்கோம் அப்போ ஸ்கூல்லலாம் நல்லா படிக்கிறது ஒரு பேச்சு போட்டி ஒரு எழுத்து போட்டி ஒரு கட்டுரை போட்டியில் ப்ரைஸ் வாங்கிறது நல்லா வந்து மந்திரங்கள் சொல்கிறது சாமி வணங்குவது இறைபக்தி அதிகம் இருக்கும் ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் அந்த குழந்தை வந்து ரொம்ப அருமையாக செய்யணும்னு எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசா சனி தசா வந்து பத்து வருடம் இருபத்தி ஒன்பது வயது இந்த சனி தசாவை ரொம்ப கவனமாக கையாளணும் இப்ப சனி சிறப்பாக இவர் வந்து போகிறாரு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு ஒரு ஒரு அறிவு இருக்கும் ஒரு ஆராய்ச்சி கல்வி ரொம்ப அருமையா இருக்கும் குடும்பத்திலே வந்து ஒரு சொத்து பத்து சேர்க்கை இதெல்லாமே கொஞ்சம் நிறைவாகவே இருக்கும் எப்படியா இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு வேலை சொல்லலாம் இதே இந்த சனி சிறப்பு இல்லன்னா தெய்வம் இருக்குது அது மட்டும் இல்லை தாடி வச்சிருக்கு தேவதாஸ் மாதிரி சுத்தர் ஒரு சிலருக்கு இந்த காதல் ஈடுபாடும் ஏற்பட்டுடும் அதில் ஒரு சிலருக்கு தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அதில் ஒரு மன அழுத்தமும் ஏற்பட்டுடும் அதை நண்பர்கள் தேவையில்லாத நண்பர்கள் ஒரு வட்டாரம் சேர்வது கூடா நட்பு கேடாய் விளையொன்று வண்டி வாகனங்களில் சென்று ஒரு அடிப்படுவது இதெல்லாமே இந்த சனி வந்து மைனஸாக இருக்கும்போது கொடுத்துரும் இவங்க சனி சிறப்பாக இருக்கும்போது ஒரு நல்ல மருத்துவக் கல்லூரி ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி கல்லூரி அனிமேஷன் இதெல்லாம் பண்ணுறது ஒரு இராணுவம் போலீஸ் இதெல்லாம் போய் சேர்ந்துறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் பெரிய கனரக வாகனம் ஓட்டுறது கற்றுக்கிறதுக்கெல்லாம் இவங்க இது பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க முழு கோயிலில் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் உடையவர்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அதனால் போய் எதுவும் தப்பு தண்டாலெலாம் மாற்றக்கூடாது சனி சிறப்பு இல்லாத போது சனி சிறப்பாக இருந்தால் எல்லாமே தெரிப்பாருனா நல்ல பலனாக இருக்க போகுது சனி சிறப்பு இல்லைன்னா நண்பர் வட்டாரம் வண்டி வாகனங்களை செல்லுவது அதே போல் அந்த ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி போகிற தொழிலெல்லாம் போகக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுது அதுக்கப்புறம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தசா புதன் தசா வந்து பதினேழு வருடம் அப்போ உங்களுக்கு இருபத்தி ஒம்பது வயசுல வந்துச்சுன்னா நாற்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கும் இந்த புதன் என்ன பண்ணால் ஒரு திருமணம் ஒரு குழந்தை பாக்கியம் இதெல்லாமே கொடுத்துருந்தான் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனு ஒரு நல்ல ஒரு பதவி உயர் ஏன்னா எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு தொழில் தான் பார்ப்பீங்க தொழில் செய்கிற இடத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் ஒரு உயர்ந்த பதவியில் தான் இருப்பீங்க ஏன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாலேஜ் இருக்கும் ஒரு நல்ல புது புது யுக்திகளை கையாளுறதுலாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ வண்டி வாகனம் வாசல் தோட்டம் துறவு இதெல்லாம் படுறது இல்லை ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போகிறது அங்கே போய் உங்கள் லைஃப் ஏன்னா உங்களுக்கு பரதேசம் செலவச்சோம் பூர்வீகத்தில் இருக்க மாட்டீங்க அப்போ வெளிநாட்டு வேலைக்கு போயிடுவீங்க வெளிநாட்டு வேலைக்கு போய் அங்கே குடும்பத்தோடு போகிறது இல்லை தொழிலுக்காக நீங்கள் பிரிஞ்சிருக்கிறது இதுவாக நடைபெறும் இதே வந்து இந்த புதன் சிறப்பு இல்லைனா உங்களுக்கு உறவுகளில் ஒரு பிரச்சனை உங்களுக்கு தொழில் சமையல் சரியாக அமையாமல் ஏற்கனவே ராகுடைய கர்மப்பதி வேறு இருக்குது தொழில் திருமணம் ஒரு வேலை வாய்ப்பு ஒரு மன கஷ்டம் இதெல்லாம் ஏற்படுறது அந்த மாதிரி ஒரு இதுலையும் எடுத்துகிட்டு போய் வச்சிரும் ஒரு சிலருக்கு பணம் இருந்தாலும் ஒரு உறவுகளோட ஒரு மனக்குறைபாடை வைத்துவிடும் கர்ம பதிவு பெற்றதுனால அதனால் அந்த பித்திருக்கடமைகள்லாம் சரிவர செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க புதனில் வந்து நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறக்கிறீங்க புதன் எப்படி இருக்குது இந்த லக்னங்களும் இந்த கிரகங்களும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் நல்ல படங்கள் மட்டுமே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் இவை சிறப்பு இல்லாத பொழுது கொஞ்சம் அதிகப்படியாக கவனம் எடுத்துக்கணும் அப்போ இறை வழிபாட்டு மூலம் நீங்கள் அந்த காலகட்டங்களை கவர்ந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு கேது தான் அது ஏழு வருடம் நாற்பத்தாறு வயதில் வரும் ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கும் இந்த கே வந்து ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்கனவே நீங்க நீங்க ரொம்ப நாலேஜ் இருக்கீங்க அப்போ ஒரு சிலர் ஜோதிடம் படிக்கிறது ஜோதிடத்துல ஜாம்பவான்களாக இருப்பாங்க இவங்க எல்லாம் நான் ஜோதிடம் எல்லாம் வந்து மறைப்பொருளை உணர்த்தக்கூடியது அப்பா ஏற்கனவே வந்து நிறைய படிக்கணும் நான் பாக்குறதெல்லாம் படிக்கணும் பாக்குறதுல எல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எடுக்குறீங்க நீங்க படிச்சு வச்சிக்கிவிங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணீங்களோ இல்லையோ எவ்ளோ படிக்கணுமோ அவளை படி படிக்க போறீங்க அந்த கே அந்த நான் நாணத்தையும் கொடுத்துருவோம் இது கே இது சிறப்பா இல்லனா அது எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் தொட்டு உங்களுக்கு ஒரு தடை தாமதம் ஒரு பற்றற்ற நிலை இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு அடுத்த கூட வ கூடிய தசை உங்களுக்கு கே தசையில் கொஞ்சம் உடல்நலையும் கவனமாக இருக்கணும் ஏற்கனவே இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை கேன்சர்லாம் உங்கள் இதில் வந்து நிறைய வரும்னு சொல்லியிருக்கோம் உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அதனால் ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் வந்து கொஞ்சம் உடல்நலையில் கூடுதல் கவனம் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு அடுத்து வரக்கூடியது சுக்ரதசை இருபது வருடம் ஐம்பத்தி மூணு வயதில் வரும் அப்போ உங்களுக்கு இருபது வயசு இருபது வருடம் இருக்கும் அப்போ எழுபத்தி மூணு வயது வரைக்கும் அந்த சுக்கரதசா செல்லும் இந்த சுக்கரதசா என்ன பண்ணுன்னா நம்ம நல்லா கடமைகளை நிறைவேற்றிட்டோம் நம்ம இது வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த உறவுகளுக்கோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ நம்ம மனைவிக்கு ஏதாவது மனைவி பிள்ளைகள் மேலெலாம் நீங்கள் அக்கறை கொண்டவர்கள் தான் அந்த மாதிரி பார்த்துருக்கின்ற ஒரு மனநிறைவு ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் அனைத்து உயிர்களிடம் அன்பு செலுத்தக்கூடியவர்கள் பாகுபாடு இல்லைன்னு இருக்கணும் சொல்லிட்டோம் அனைவரையும் அனுசலுத்து செல்லக்கூடியவர்கள் அப்போ இந்த சுக்கரதசா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் நல்ல சர்வீஸ் ஓரியன்ட் மைண்டு அதாவது எப்படின்னா சேவை அது சமுதாயம் ஆன்மீகம் அனைத்து நித்தம் செய்கிறது இல்லை நீங்கள் ஒரு ஆன்மீக வழிபாடாக போகிறது இதெல்லாமே வந்து இந்த சுக்கரன் வந்து சிறப்பாகவே செய்து கொடுத்துருவார் சுக்கரன் சிறப்பு இல்லைனா உடல்நல கழிவுகள் போகிற இடத்துல அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷனு ஃபைல்ஸ் இந்த தொந்தரவுலாம் அதில் அதன் மூலம் ஒரு உடல்நிலை பாதிப்பு ஒரு இறுதிய சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே வரும்னு சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டம் வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி குறைவினால் ஒரு வீசிங்கு இதெல்லாம் வர்றது ஏன்னா வயசாக வயசாக நோய் எதிர்ப்பு சக்தியும் கம்மியாகிடும் அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணணும் பிறப்பிலருந்தே இவங்க வந்து இந்த உடற்பயிற்சியை ஒரு வேலையாகவே வச்சுக்கணும் ரொட்டீனாகவே செஞ்சுட்டு வரணும் அதே போல் ஒரு சத்துள்ள ஆகாரங்களை வந்து உட்கொள்வது இதெல்லாம் விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கக்கூடிய உணவு வகைகளை பச்சை காய்கறிகளை அதே போல மருத்துவம் கூட இவங்க வந்து என்ன பண்ணோன்னா இயற்கை மருத்துவத்துக்கு போயிடுறது தான் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆங்கில மருத்துவத்தை விட அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஆங்கில மருத்துவத்தை விட இயற்கை மருத்துவம் இவங்களுக்கு வந்து ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இயற்கையாக உணவுலையே வந்து அவங்க வந்து அவங்களை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் இவங்க சனி வந்து திறம்பட கடந்துட்டு வந்துடணும் இந்த சனி தசா தான் வாலிப வயது இந்த சனிதசாவில் நம்மளுக்கு கொஞ்சம் சரியில்லைன்னா ஒரு பைரவர் வழிபாடு ஏழை எளியோருக்கு வந்து ஒரு உதவி செய்வது ஒரு இறப்பு காரியங்களில் முன்ன நின்று நம்ம அங்கே நம்ம தேவையான அந்த கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு அந்த உதவி செய்வது அவங்களுக்கு அங்கே போய் ஒரு சேர் டேபிள் எடுத்து போடுறது வர்றவங்களுக்கு ஒரு மாலையை தூக்கி ஓரமாக வைக்கிறது டீ காஃபி குடிக்கிற மாதிரி என்ன நம்ம முடியுமோ உடல் உழைப்பையும் நம்மளுடைய என்ன சொல்கிறது நம்ம கையில் காசு தான் காசம் கொடுத்து உதவலாம் அந்த இறப்பு காரியங்களுக்கும் அதே மாதிரி ஏழை எளியோருக்கு உணவு தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு அது மட்டும் இல்லை ராகுடைய கர்ம பதிவு போடுறதுனால அந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த வாழ்வை துளைத்தவர்களுக்கு உங்களால் இந்த பொருளாதார உதவி இல்லை உடல் உதவி உதவி அதே போல அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது உங்களுக்கு அதற்கான ஒரு மனப்பக்கம் தான் கொடுக்கும்போது அந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்வது இதெல்லாமே அங்கே ராகு வந்துடுவார் ஏழை எளியோருக்கு வேற்று மதத்தினருக்கு அவங்களுக்கு வாழ முடிந்த உதவிகளை செய்யும்பொழுது அந்நிய மொழின்னு சொல்லியாச்சு ராகுனா சொன்னாலே அப்பா முகம் தெரியாதவர்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது அதே போல் பல மொழிகளை கற்றுக்கொள்வதெல்லாம் உங்களுக்கு அது பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் சொல்லலாம் இல்லை நீங்கள் சொல்லியும் கொடுக்கலாம் அதே போல் வீட்டில் வந்து மந்திரங்களை ஒழிக்க செய்வது மந்திரங்கள் ஒழிக்க ஒழிக்க உங்களுக்கு அது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் நம்ம நீர்நிலைகளில் போய் தர்ப்பணம் கொடுப்போம் காசி கயா அப்படின்னு அழித்தாலும் கூட வீட்டில் திதி நாட்களில் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்யணும் யார் யாருக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கேன் அப்பாவுடன் பிறந்தவர்களுக்கும் சித்தப்பா பெரியப்பாவுக்கும் அதே போல் அந்த வம்சத்தில் யாருக்காவது குழந்தை இல்லாதவர்களுக்கும் அதே போல் குழந்தையாக இருந்து இறப்பவர்களுக்கும் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கும் அதே போல் இந்த விபத்தால் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் ரொம்ப முக்கியமாகவே கொடுக்கணும் அவங்களுக்கெலாம் ஒரு சிறப்பான சாந்தி பண்ணியே கொடுக்கணும் இதை ஏன் திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன்னா இந்த பித்திருக்காரியங்கள் செய்யாம இருக்கனால தான் உங்களுக்கு வந்து ஒரு தடை வரும் ஒரு சுபிக்ஷமே இருக்காது எல்லாத்துலேயும் ஒரு தடை அதேபோல் முன்னோர்களுடைய ஆசையும் இருக்காது குலதெய்வமே நம்ம முன்னோர்கள் தான் அந்த முன்னோர்களுடைய ஆசையும் இருக்காது அதனால் இதெல்லாம் நீங்கள் தாராளமா செய்யுங்க அதை செய்கிறத விட இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் நீங்கள் என்ன பண்ணால் இப்போ இருக்க தாய் தந்தையை வணங்கி அவங்களுக்கு தேவையானது செய்யுங்க எந்த கட்டமும் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும்னா பெற்றவரை வணும்பொழுது அங்கே அந்த கட்டம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அவங்கக்கிட்ட நீங்கள் பிளெஸ்சிங்ஸ் அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது நீங்கள் இறைவனையும் வந்த தாய் தந்தை தான் அன்னையும் பிதாக வந்தால் முன்னறி தெய்வம்னு சொல்லியாச்சு அதனால அவங்கள முதல்ல இருக்கும்போதே கவனிச்சிங்கன்னா இந்த பித்திரு தோஷம்லாம் வரப்போகிறது கிடையாது இது ஏன் இந்த காலகட்டம் வந்து முன்னோர்கள் ஒரு சிலருக்கு விட்டு போயிருக்கோம் ஒரு சிலருக்கு செய்ய முடியாது ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பாங்க அவங்களுக்குலாம் தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி இங்கே நம்ம என்ன பண்ணோம் வேறு யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு பண்ணுறது இல்லை அந்த காலகட்டம் நம்ம வந்து அந்த கடமைகளை செஞ்சுட்டு போகிறது இதெல்லாம் செய்வது இந்த பித்திரு தர்பணம் அவசியம் கட்டாயம் அதை செய்யும்போது நம்ம குடும்பங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக சுபீட்சமாக இருக்கும் அந்த குடும்பத்தில் வந்து நல்லது மட்டுமே நடக்கும் என்ன காசு பணம் இருந்தாலும் ஒன்றும் மனநிம்மதி இருக்காது உடல் ஆரோக்கியம் இருக்காது உறவுகள் பிரியும் இல்லை அந்த மாதிரி உறவு எல்லாம் இருந்தால் நமக்கு அடைய முடியாது அந்த உறவுகள் இருந்தாலும் பணத்தை பெற முடியாது ஒன்று பொருளாதாரத்தை கையை வச்சுரும் என்னது உயிர்களை உயிர்கள் அதாவது உறவுகளை கையை வச்சிடும் இது என்ன பிரச்சனை வரப்போகுது இதெல்லாம் ஒரு மீடியமாக எல்லாம் ஒரே லெவலாக நமக்கு வரணும்னா இந்த முன்னோர் வழிபாடும் இந்த பித்தர்கள் தர்ப்பணமும் சிறப்பாக கொடுத்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம வாழ்நாள் வந்து சிறப்பாக இருக்கணும்லாம் அது மட்டும் இல்லை இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்து இவங்க வந்து இதை கடந்து வரலாம் அந்த ராகுடைய கர்மான்னு சொல்லிட்டோம் அப்புறம் இது குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லிட்டோம் இவங்க எப்போ வந்து பிரம்மாவை வழிபடுவது ரொம்ப சிறப்பு சிவ ஆலயத்தில் பிரம்மா தனி சந்திதையே இருக்கும் அங்கே எடுத்துகிட்டு போய் இவன் ஜாதகத்தை வைத்து வணங்கலாம் அது மட்டும் இல்லை திருப்பட்டூர் பிரம்ம பிரபுஷ்வர் கோவிலுக்கு இவங்க நேரம் கிடைக்கும்போது செல்லலாம் விழா மரத்தை வாங்கி நட்டு வருவதும் சிறப்பு அப்படி இல்லையா அந்த மரத்தை வாங்கி கூட நீங்கள் அவங்க நல்ல உங்கள் ஃபஸ் திருமணம் ஃபங்க்ஷனில் வரும்பொழுது அந்த செடிகளை வந்து தானமாக கொடுக்கலாம் ஒரு நீர்நிலைகள் ஓரமாக வளர்க்குற மாதிரி விளாம்பலம் அது வந்து நம்ம பிள்ளையாருக்கு கூட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது பார்த்துருக்கோம் அந்த ஓடோடு இருக்கும் அது அவ்வளோ சிறப்பு அந்த விளம்பரத்தை சாப்பிடும்போது இந்த விந்தனக்கள் குறைபாடெலாம் நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பானதான் அப்படின்னு சொல்லலாம் இதனுடைய சிவ வழிபாடு என்றைக்குமே செய்வது சிறப்பு சித்தர்கள் வழிபாடு ஜீவசமாதி வழிபாடு ஒரு குருமாரை கைப்பற்றிருக்கோங்க ஒரு குருவை கைப்பற்றி நீங்கள் வ வழிபடும்பொழுது அவரை வந்து பொழுது அவரை பற்றிய நல்ல விஷயங்களை சொல்லும்பொழுதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான ஆக்டிவேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லை பாம்பு சர்பம் இருக்கிறனெல்லாம் சென்று நீங்கள் வழிபடணும் திருநாகேஸ்வரம் ஆகட்டும் திருப்பாம்புரம் ஆகட்டும் இல்லை ஸ்ரீகாலஹஸ்தி ஆகட்டும் எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் சென்று நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்புன்னா காவல் தெய்வங்கள் துர்கை காளி பத்ரகாளி இந்த மாதிரி தெய்வங்களை வந்து வணங்கும்பொழுது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகும் இந்த தெய்வங்களை யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தெய்வ வழிபாடு உருமார் வழிபாடு சொல்லியாச்சு சிவ வழிபாடு சொல்லியாச்சு இந்த மாதிரி துர்கை காலியெல்லாம் வழிபடும்பொழுது துர்கையெல்லாம் வெற்றிக்கனவே பிறந்தவர் இந்த உக்ரமான தெய்வங்கள்லாம் நமக்கு எப்பேற்பட்ட நெகட்டிவ் ஆறாவையும் கிளென்சிங் பண்ணிடும் நேர்மறை ஆற்றல்களை மட்டுமே நம்முடன் சுற்றி வைத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் அதனால் இந்த விசாக நட்சத்திரக்கார அன்பர்கள் விநாயகர் வழிபாடு செய்யணும் எல்லாருமே முதல்ல விநாயகர் வழிபாடு செய்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மற்ற வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு அதனால் உங்களால் முடிந்த என்ன சொல்கிறது தான தர்மங்களை இயன்ற அளவுக்கு நிறைய பேருக்கு பண்ணுங்கள் அப்படி முடியலையா என்னால் எதுவுமே செய்ய முடியலையா அப்படின்றவங்க எறும்பு புற்றுக்கு பறவைக்கு வாயிலா ஜீவன்களுக்கு உணவு அளிப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க ஒரு வேலை செய்ய முடியல ஒரு முடிவு எடுக்கணுன்னா ஒரு புளியை ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுங்க சிறப்பாக வரும் புளிய பொம்மையை வாங்கி வைத்து நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம் உங்கள் இடைக்கடை ஏதாவது வேண்டிக்கிட்டு துலாபாரம் கொடுக்குறேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே ஒரு காரியத்தை வேண்டிங்கன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு உங்கள் உங்கள் நட்சத்திரத்தை ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணணுன்னா விஜிடபிளை வந்து கட் பண்ணுறது இது ஒரு கிரக ஆக்டிவேஷன் இப்படி வீட்டில் காய் வெட்டணுமா நீங்கள் வாங்கி அதை வெட்டி கொடுத்துருங்க அதுவும் விசாக நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆப்டாக வந்து இது வந்து ரொம்ப சிறப்பாக அந்த கிரக ஆக்டிவேஷன் உங்களுக்கு எல்லா வித தடைகளையும் நீக்கி உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்து கொடுக்கும் இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யணும் என்ன மேடம் வெட்ட சொல்லி வெட்டினா நடந்துருமான்லாம் கேட்கக்கூடாது இதில் இருக்க ஒவ்வொரு எளிமையான வழிபாடையும் அதே போல் உளுந்தங்களி அப்புறம் உளுத்தம்பரு உளுத்த தோளோடு இருக்கிற உளுத்தம்பருப்பை வாங்கி நம்ம அதை வந்து ஒரு பவுடராக்கி அதை வந்து ஒரு களி மாதிரி செய்து சாப்பிடுவது அதே போல் ரொம்ப ஒரு தடையாக இருக்குது செய்யுதுன்னா அந்த உளுந்தை வாங்கி ரெண்டாக உடைச்சி அதை வந்து இந்த மாட்டுகளுக்கு தானமாக போட்டுறது இல்லை நீர்நிலைகளை போற்றுவது இதெல்லாமே ஒரு ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான எளிய முறைகளையும் பின்பற்றுங்க உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் உங்கள் தடை தாமதங்கள் விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த விசாக நட்சத்திரத்தோடு எண்ணியல் எப்படி தொடர்பு பெறுது அப்படி பார்க்கும்பொழுது இந்த விசாகம் வந்து குருவின் நட்சத்திரம் இந்த குருவிற்கு வந்து எண்ணியல்ல மூன்றாம் எண் தரப்பட்டிருக்குது இந்த மூன்றாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது ரெண்டு ஏழு அப்ப இந்த விசாக நட்சத்திரத்துடன் மூன்று ரெண்டு ஏழு என்ற இந்த மூன்று எண்களும் பிறப்பில் இருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அவங்களுடைய உறவுகள் அவங்க நண்பர்கள் அவங்க சோல்மேட் அவங்க பிறந்த தினமாகவும் அவங்க ராசி நட்சத்திரம் லக்னம் நேரம் ஓரை இப்படி ஏதாவது ஒரு வகையில் இந்த எண்கள் கனெக்ட் கூட இருக்கும் நம்ம சொல்றோம் இந்த எண்கள் வந்து அன்றாட வாழ்வில் கதவு எண் அவங்களுடைய பைக் எண் அவங்களுடைய பேங்க் நம்பர் அவங்க காலேஜில் சேர்ந்தது அவங்க டே அவங்க திருமண நாள் இப்படி அனைத்து விதத்திலும் எல்லா ஈவெண்ட்லையும் இந்த எண்கள் தொடர்பு பெறும் அவங்களுக்கு சாதகமான நேரங்கள்லையும் சாதகம் இல்லாத நேரங்கள்லையும் இந்த எண்கள் சிறப்பாக தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம் மூன்று என்ற எண் சொல்லும் பொழுது மூன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது ரெண்டு என்ற எண் சொல்லும் பொழுது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது ஏழு என்ற எண் சொல்லும் பொழுது ஏழு பதினாறு இருபத்தைந்து இந்த எண்ணில் பிறந்தவர்கள் இந்த எண்ணும் இவங்க வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த எண்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தர பாகியதப்பட்டிருக்குது என்பதை அறிந்து உங்க பொருளாதார உங்கள் தொழிலுக்கு உங்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கும் நடைபெறக்கூடிய தசாபுத்தியையும் இணைத்து நம்ம நியூமராலஜி படி ஒரு பெயரை வைத்து செயல்படுத்தும் பொழுது ரொம்ப சிறப்பாக பலனளிக்கும் உங்களுக்கு பாசிட்டிவான நேரமாக இருக்கும் பொழுது பலன்கள்லாம் இருமடங்காக நடக்கவும் ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில் வந்து அதுவே வந்து ஒரு கேடயமாக இருந்து உங்களை பாதுகாக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து இந்த எண்ணெய் வைத்து நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் இந்த பதிவில் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு தசா புத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து சொல்லியிருக்கிறோம் அன்பர்கள் உங்கள் சுய ஜாதகத்தோடு இதை வந்து ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம் நாலு பாதம் என்பதனால் வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசா புத்தியிலும் நடைபெறும் பலன்கள்லாம் சீராகவே சிறப்பாகவே இருக்கும் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடு பரிகாரம் நம்ம ஆன்மீக வழிபாடுகள்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்